இயேசுவின் இரத்தமும் ஆபேலின் இரத்தமும். இந்த உலகத்தில் முதல் முதலாக நடத்தப்பட்ட கொலை ஆபேலின் கொலை. குறிப்பாக பழைய ஏற்பாட்டில் நடத்தப்பட்ட முதல் கொலை ஆபேலின் கொலை. இந்த ஆபேல் யார்? முதல் மனிதனாகிய ஆதாமின் மகன்தான் இந்த ஆபேல். இந்த ஆபேல் கொல்லப்பட்ட பொழுது கடவுள் இறங்கி வந்து கொலை செய்தவன் யாரோ, அதாவது காயினை பார்த்து என்ன கேட்கின்றார்? நீ என்ன செய்தாய் உன் சகோதரனுக்கு? அவனது இரத்தம் என்னை நோக்கி கூக்குரலிடுகிறது என்று கடவுளாகிய தேவன் கேட்டார். அதுவே இயேசு கிறிஸ்து யார் என்று கேட்டபொழுது புதிய ஏற்பாட்டில் அவர் வருகின்றார். அவர் யார்? கடவுளின் ஒரே மகன் என்ற ஒரு அதிகாரத்தோடு உரிமையோடு வருகின்றார். அவரும் கொலை செய்யப்பட்டார். அவர் யாரால் கொலை செய்யப்பட்டார்? கடவுள் யாரை தேர்ந்து கொண்டாரோ அந்த சொந்த மக்களால் கொலை செய்யப்பட்டார். ஆனாலும் கூட மேலிருந்து கடவுள் இறங்கி வந்து ஏன் என் மக்களை என் மகனை கொலை செய்தீர்கள் என்று தன் சொந்த மக்களை பார்த்து கேட்கவே இல்லை. அப்படி ஏன் கேட்கவில்லை என்று கேட்டால், இயேசு கிறிஸ்து சிலுவையில் தொங்கிக் கொண்டிருந்த பொழுது, உயிரோடு இருந்த பொழுதே கடவுளை நோக்கி கூக்குரலிட்டு சொன்னார், தந்தையே, இவர்கள் அறியாமல் செய்கிறார்கள், இவர்கள் செய்த பாவங்களை மன்னித்து விடும் என்று சொல்லிவிட்டார். ஆக ஆபேலின் ரத்தம் அவரது சாவுக்காக உரிமையோடு நீதியை கேட்டது கடவுளிடம். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் என்ன கேட்டது? தனது சாவுக்கான தண்டனையை மக்கள் மீது கேட்கவில்லை. அவர்கள் தண்டனைக்கு உரியவர்களாக இருந்தாலும் கூட மன்னித்து விடும் என்று கூக்குரல் எழுப்பி கேட்டது. இந்த வேறுபாட்டைத்தான் எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகமான இன்றைய முதல் வாசகமானது அழகாக வேறுபடுத்தி காட்டுகிறது. ஆகவே இயேசுவின் இரத்தமானது நமக்கு தண்டனையை பெற்றுத்தரவில்லை, மன்னிப்பை பெற்றுத்தந்து பாவத்திலிருந்து விடுதலையை தந்து மீட்பை பெற்றுத்தந்தது என்பதை நாம் புரிந்து கொண்டு நாள்தோறும் சொல்வோம், இயேசுவின் இரத்தம் ஜெயம்.